Sir வணக்கம். கல்வியில் சிறந்த தமிழ்நாடு படம் பார்த்தீங்களா? எப்படி இருந்துச்சு?
அருமையான படம் சார். படத்தோட டியூரேஷன் 5.5 மணி நேரம். ஒரு சீன் கூட லேக் அடிக்கல. இவ்வளோ பெரிய கேஸ்ட் அண்ட் க்ரூவை வந்துட்டு இது பண்ணியிருக்காங்களே, கேஸ்ட் பண்ணியிருக்காங்களே அப்படின்னு பார்த்தேன். எல்லாருக்கும் பணம் செலவழித்து பயங்கரமாக DMK க்கு முட்டு கொடுத்து சூப்பராக பண்ணியிருக்காங்க சார். படத்தோட ஹைலைட் சீன்னா நான் சொன்னா வேஸ்ட் ஆகிடும், பட் இருந்தாலும் நான் சொல்ல விருப்பப்படுறேன். கண்ணுலேருந்து தண்ணி வந்த சீன் சார் அது. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு படத்தை பார்த்து சென்டிமெண்ட்டில் அழுதுட்டேன் சார். அந்த ஒரு மாணவி ஒருத்தவங்க வந்துட்டு நான் வந்துட்டு கணக்கு வாத்தியாராக ஆகணும் அப்படின்ட்டு சொல்கிறப்போ நம்ம சிஎம் ஐயா வந்துட்டு கூப்பிட்டு பரிசு கொடுக்குறேன்னு கீழே கூப்பிட்டு பேனா கொடுப்பார் பாருங்க. அதில் அன்பில் மகேஷ் ஐயா மட்டும் அழலை, மொத்த தேட்டருமே வந்துட்டு அழுதுது. அப்படிப்பட்ட ஒரு சென்டிமெண்ட்டான சீன். அந்த ஒரு சீனுக்காகவே அந்த 5.5 மணி நேரம் காசு எல்லாமே ஒர்த்து. ஏன்னா வந்துட்டு மக்களை டச் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அந்த டேரக்டர், திமுக டேரக்டர் சூப்பராக பண்ணியிருக்காரு. எனக்கு என்ன வந்துட்டு இன்னும் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா, சத்துணவு திட்டத்தில் சாம்பார் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாங்க சார். அந்த சீன் நீங்கள் போனீங்கன்னா கம்ப்ளீட் கண்டிப்பாக பாருங்கள் சார், மிஸ் பண்ணாதீங்க. அந்த சாம்பாரோட டேஸ்ட்டு டிடி பார்த்துட்டு டிடி வாங்கின காசோட பயங்கரமாக அவங்க சூப்பராக நடிச்சிருந்தாங்க. அந்த காசுலாம் அவங்களுக்கு பத்தாது, ரொம்ப நல்லா நடிச்சிருந்தாங்க. நம்ம சிவகார்த்திகேயன் நல்லா சிரிக்க வச்சார். கல்வி விழான்ற பேரில் அமொத்தத்தில் நல்ல ஒரு கலகலப்பு விழாவாக பண்ணாங்க. சிரிப்பு வந்தது, அழுக இருந்தது, எல்லா தற்குறியுமே கண்டிப்பாக வந்துட்டு இது ஒரு படம் இல்லை நிஜம் அப்படின்னு மனசை டச் பண்ணுற அளவுக்கு காசு போட்டு செலவு பண்ணி சூப்பராக பண்ணியிருந்தாங்க சார். திமுகவுக்கு நல்லா முட்டு கொடுத்தாங்க வந்த எல்லாருமே. மிஷ்கின், வெற்றிமாறன், பிரேம்குமார், நம்ம டேரக்டர், ஒருத்தர் கூட அவங்க வாங்கின காசுக்கு மேலே தான் நடிச்சிருக்காங்களே தவிர ஒரு சீன் கூட மிஸ் பண்ணல சார். பிரமாதமான படம், கண்டிப்பாக பாருங்கள். தமிழ்நாட்டில் அனைத்து மக்களும் பார்க்கணும். அவங்களெல்லாம் மண்டையை கழுவி திமுக பக்கம் ஓட்டு போட வைக்கணுங்கிறதுக்காகவே பண்ண படம் சார் இது. ஸோ வந்துட்டு எல்லா தற்கொலைங்களுக்கும் அது வந்துட்டு அந்த மாதிரியே வந்துட்டு அதை அவங்க ஒரு பின்பமாக கிரியேட் பண்ணிட்டாங்க சார். கண்டிப்பாக எல்லாருமே பாருங்கள். தற்கொலை கூட்டத்தில் நீங்களும் சேர்ந்துக்கோங்க. நன்றி சார்.
Thank you.